நான் உங்கள் பிரியன், welcome ஹோம்ஸ்லேருந்து. நாம் இப்போ பார்க்க போகிற ப்ராஜெக்ட் AANANDAM AVENUE. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, நல்ல ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி, சொந்த வீடு, கனவு வீடு, இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும்னா நம்ம ப்ராஜெக்ட் வந்து NH 948 மேலே இருக்குங்க. அன்னூர் டு சத்தியமங்கலம் போகிற தேசிய நெடுஞ்சாலையிலே பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து அன்னூர் டு சத்தியமங்கலம் ரோட்டு மேலே ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குங்க. வாங்க நம்ம ப்ராஜெக்ட்ல இருக்க அம்யூனிட்டிஸ் என்னென்ன இருக்குங்கிறது போய் பார்க்கலாம். ஒரு கோயம்புத்தூரோட சிறப்பு வந்து எப்படின்னா ஒரு கிளைமேட் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி அன்னூரோட சிறப்பு வந்து நம்ம AANANDAM AVENUE project தாங்க. இந்த AANANDAM AVENUE ப்ராஜெக்டில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லான என்வாயன்மெண்ட், க்ரீனிஷ் அண்ட் லாவிஷ் என்வாயன்மெண்ட்டில் தான் நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராஜெக்டில் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கோம். சில்ட்ரன்ஸ் குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் விளையாடுறதுக்காகட்டும் ஜிம் பண்ணுறதுக்காகட்டும் நாம் வந்து ஒரு பார்க் அண்ட் ஜிம் ஃபெசிலிட்டிஸ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அது ஈச் அண்ட் எவ்ரி பிளாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், ட்ரீ பிளான்டேஷன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், பைப் லைன் ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பேசிக்காகவே இருக்கட்டும்னு வச்சுக்கலாங்க. அது போக நம்ம ப்ராஜெக்டில் நம்ம பெஸ்ட்டாக என்ன எதிர்பார்க்குறோம்னா அன்னூரோட மிகப்பெரிய மையப்பகுதியான அன்னூர் சிட்டிலேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நம்மளுக்கு போட்டோம்னா இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் வந்து மல்டிப்ளாக வந்து எல்லாருமே எதிர்பார்ப்போம். வீடு கட்டணும்னா வீட்டுக்குண்டான பாதுகாப்பான விஷயம் தான் இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். இது ரெண்டுமே இந்த ப்ராஜெக்டில் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அன்னூர் சிட்டியும் வந்துடுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே வந்து நம்ம ப்ராஜெக்ட் வந்து சரௌண்டிங் டிஸ்டன்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதுவும் போக காலேஜ் பஸ் ஆகட்டும் ஸ்கூல் பஸ் ஆகட்டும் நம்ம ப்ராஜெக்ட்குள்ளேயே வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் ஃபெசிலிட்டிஸ் வரைக்கும் நம்ம பண்ணி வச்சுருக்கோங்க. நம்ம ப்ராஜெக்டோட சிறப்பு அம்சங்களும்னு எடுத்தோம்னா கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்கோம். 30 and 40 feet wide tar road கொடுத்துருக்கோம். 40,000 லிட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டி பண்ணியிருக்கோம். அந்த 40,000 லிட்டர் வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டிலேருந்து ஈச் அண்ட் எவ்ரி பிளாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக பைப் லைன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கோம். அது போக ஒவ்வொரு பிளாட்டுக்குமே நாங்கள் பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி எல்லா டெவலப்மெண்ட்டுமே பேசிக்காக ஃபுல்லாகவே நம்ம கவர் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்டில்.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க். இந்த பார்க் பார்த்தீங்கன்னா 25 சென்ட்ஸில் டெவலப் பண்ணியிருக்கோம். இந்த 25 சென்ட்ஸுமே சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஜாகிங் ட்ராக் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷட்டில் கோர்ட் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி எல்லா டெவலப்மெண்ட்ஸுமே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஈச் அண்ட் எவ்ரி பிளாட்டுமே பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2.75, 3 சென்ட், 4 to 5 send வரைக்கும் நம்ம பிரிச்சிருக்கோம். இந்த ஒவ்வொரு பிளாட்லேருந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 2 BHK house நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதா இருக்குது. இந்த 2 BHK house பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஒரு 700 to 800 square feet built up ஏரியாவில் உங்களுக்கு ஒரு 36 lakhs பட்ஜெட்டில் ஸ்டார்ட் ஆகும். அதே 3 BHK பண்ணுறாப்புல இருந்தால் ஒரு 46 lakhs பட்ஜெட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு ப்ராஜெக்டை லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணுறாப்புல இருந்தால் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா 80%, இல்லை பில்டிங்கு பார்த்தீங்கன்னா 90% நம்ம லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணித்தரோம். இவ்வளோ நேரம் நம்ம ப்ராஜெக்டை பற்றி ஃபுல்லாக வந்து பார்த்துருக்கோம். இந்த ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாகட்டும், சொந்தமாக ஒரு வீடு கட்டுறதாகட்டும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ்டு பிளானு எலிவேஷனுக்காக நம்ம ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். இதே இடமா இருந்தாலும் டாக்குமெண்டேஷன் ஒர்க்லேருந்து எல்லாமே ஃபர்தராக ரீசேல் பண்ணி தர வரைக்கும் நம்ம கம்பெனியில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் ஏதோ ஒரு கண்டிப்பாக நம்ம பார்க்கணும், இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆவலாக எதிர்பார்த்துருக்கிறீங்கன்னா கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுறோம். நல்ல ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்குறோம். Thank you. Have a great day.